அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் செய்யலாம். ஆயில் ஊற்றிக்கிட்டோம் போட்டுக்கலாங்க. அப்புறம் உளுந்தம் பருப்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்குவோம். சீரகம் கொஞ்சம் போட்டுட்டோம், நல்லா பொரியட்டுங்க.
போட்டோம்.
சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயம் போட்டுக்குவோம். ரெண்டு வரமிளகாய் காரத்துக்கு ரெண்டு வரமிளகாயும் ரெண்டு பச்சை மிளகாயும் கலக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை,
மிளகும் வரமிளகாயும் போட்டு வச்சுக்கணும்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம தூள் உப்புவே கலந்துக்கலாம். வாழைப்பூக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. காய்க்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறோங்க. நல்லா வணக்கி விட்டு மூடி போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு வேக விடலாம். ரொம்ப ஹையில் போட்டிங்கன்னா சீக்கிரம் தண்ணி சுண்டி போயிடும், காய் வாழைப்பூ வேகாமல் போயிடும். மீடியம் ஃப்ளேமில் போடுங்க. இப்போ ஊற்றின அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், நல்லாயிருக்கும். பாருங்க, நசுக்கி பார்த்தா நல்லா பூவாட்டம் வந்துடுச்சு. தேங்காய் பூ போட்டு ஒரு கிளறு கிளறி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மூடி வச்சிடலாங்க. சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு.